simma rasi அன்பர்களுக்கு மே மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக simma rasi அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சூரியன் ஆத்மகாரகன், மனசாட்சிக்கு நேர்மையா வாழுவீங்க. தன் முயற்சியால் ஒண்ணு முடிக்கணும்னு நினைச்சா முடிக்காம தூங்க மாட்டீங்க. உங்களுடைய இலக்கு, உங்களுடைய நோக்கம், உங்களுடைய செயல் சுயநலமா இருக்காது. மற்றவங்களை சார்ந்தும் தான் எடுத்து செய்யக்கூடிய அந்த வேலைகளை என்னுடைய வெற்றியை சார்ந்துமே இருக்கும். அப்படி எதுலையுமே கர்மாவுக்கு கட்டுப்பட்டு தெய்வ சிந்தனைகளுடன் இறங்கி செயல்படக்கூடியவங்க தான் simma rasi என்பவர்கள். உங்களுடைய வீக் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய அன்பு, பாசம், பற்றுதல். அந்த பாசம் பற்றுதலையும் தாண்டி நேர்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நஷ்டமானாலும் பரவாயில்லை, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, யார் உங்களுக்கு எதிரி ஆனாலும் பரவாயில்லை, கொடுத்த வாக்கு இங்க காப்பாத்திட்டு வெளியில வந்துருவீங்க. உங்க வாழ்க்கையில இப்படி நிறைய விஷயங்களை இழந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா கடன் வாங்கினால் வாங்குற கடனை கட்டுற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அதற்காக அஞ்சு ரூபா வட்டி பத்து ரூபா வட்டி ஆனாலும் பரவாயில்லை, பட் அதை ஏதோ ஒரு விதத்துல டேலி பண்ணிட்டு தான் வெளியில வருவீங்க. அப்படி கண்ணியத்துக்கும் கௌரவத்துக்கும் உங்களுடைய நாணயத்துக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க நீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இறங்கி செயல்பட்டுப்பட்டு சிலருடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, உண்மையிலேயே நான் நினைச்சதை விட பெரிய லெவல்ல என்ன சூழ்ந்து பிரச்சனைகளுக்கு நெருக்கடிகள் ஆகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன். வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள், மற்றவங்களை நம்பி இறங்கி சில விஷயங்களால இன்னைக்கு அவங்க அப்படியே வெளியில போயிட்டு இப்ப நீங்க கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகி இதனால குடும்பத்தில் இருந்த நிம்மதி சந்தோஷங்களும் இன்னைக்கு பறிபோகக்கூடிய நிலைமைகள். உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்காத அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. எந்த சொந்தம் பந்தம், எந்த உற்றார் உறவினர் தன் ரத்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்காக பறந்து பறந்து பாடுபட்டீங்களோ அப்பெல்லாம் உங்க குடும்பத்தில் இருந்தவங்க இதெல்லாம் வேண்டாம், உங்க வேலையை நீங்க பாருங்க, இங்க யாருக்கு எது செய்தாலும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, எல்லாருமே நீங்க பத்து செஞ்சு ஒண்ணு செய்ய விட முடியாம விட்டீங்கன்னா பத்து செஞ்சதை நல்லதுன்னு நினைக்க மாட்டாங்க. இந்த ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுல உங்களுக்கு குற்றவாளி ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரியான நிலைமைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு ஆளானீங்க. உங்களை சுத்தி உங்களோட இருந்தவங்க என்ன சொன்னாங்களோ அது இன்னைக்கு சரியா போயிடுச்சுன்ற அளவுக்கு இன்னைக்கு அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அது மட்டும் அல்ல, உங்க விரல் உங்க கண்ணை குத்துற அளவுக்கு இந்த பாதிப்புகளுடைய திணிப்பு குடும்பத்தையும் பாதிக்கிற நிலைமைக்கு ஆளாயிடுச்சு. அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எந்த லெவலுக்கு கொண்டு போறதுன்னு தெரியலையே, அடுத்த அடி எந்த பக்கம் எடுத்து வைக்கிறதுன்னு தெரியலையே என்ற அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளில் ஆளாகி நிக்கிறீங்க. உங்களை ரோல் மாடலா பார்த்தவங்க, இந்த மாதிரி நாம வர முடியுமான்னு நினைச்சவங்க இன்னைக்கு உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஏளனமா பேசக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் பல்வேறு விதமான அவமானங்களை கடந்து வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஆகக்கூடிய கிரக பெயர்ச்சிகளில் முக்கிய பெயர்ச்சி gurupeyarchi. உங்க லைஃப்ல இந்த gurupeyarchi இந்த நேரத்துல உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரும்னா, உண்மையிலேயே இவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு ஸ்டார், ஒரு பெரிய லெவல்ல ஒரு இருள்ல இருந்தவங்களுக்கு ஒரு பெரும் வெளிச்சத்தை கொடுத்தா இந்த வெளிச்சம் திடீர் பிரகாசமா எப்படி மாறுமோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசத்திற்குரிய வழி உங்களுக்கு அதனுடைய கவுண்ட் டவுன் இப்ப தொடங்கக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. பதினஞ்சாம் தேதி gurupeyarchi ஆகும். அதற்கு முன்னாடி நீங்க எந்த தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் சரி, எந்த ஒரு வண்டி வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, புது முயற்சிகளில் இறங்கணும், புது பிரச்சனைகளில் இறங்கி அதை பத்தி பேசணும்னு நினைச்சாலும் சரி, சற்று அதை ஒதுக்கி வைங்க. பதினஞ்சாம் தேதிக்கு மேல அந்த கமிட்மெண்ட்டை கொடுங்க, அதுல இறங்கி செயல்படுங்க. அது உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு பலமான மேன்மைகள் உண்டாக்கும். பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும். எத்தனை பேர் தெரியுமா தொழில் இழந்திருக்கிறீங்க, வேலையை இழந்திருக்கிறீங்க, செய்யற தொழிலை விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சிருப்பீங்க. இன்னும் சிலர் இந்த இடத்தை, நம்ம இருக்கிற இடத்தையே விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன அலைச் உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. பட் இது எல்லாத்துக்கும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும். ஏன்னா ஒரு நிமிஷம் வெளியில போறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இந்த பிரச்சனையை விட்டு விலகி போறது பிரச்சனை இல்லை. பட் உங்களுடைய நோக்கம் என்னன்னா நின்னு ஜெயிக்கணும், அந்த இடத்துல நாம மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போட தன்னம்பிக்கையோட நிற்கக்கூடிய உங்களுக்கு இந்த gurupeyarchiயால அது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த வருடத்தில் மாபெரும் மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க. ஏன்னா சித்திரை மாசம் தொடங்கிடுச்சு. நான் சொல்றது தமிழ் புத்தாண்ட சொல்றேன். இந்த வருடம் முழுவதும் இந்த குரு பகவான் இதே இடத்துல தான் இருக்க போறார். அப்போ குரு எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல இருக்கிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய டைரக்ட் நூத்தி எண்பது டிகிரியில அவர் பார்க்கக்கூடிய இடமே பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் வீட்டை தான் பார்க்கிறாரு. அதுலயும் அவருடைய பார்வை அடுத்தது விழக்கூடிய இடமே உங்களுடைய மூன்றாம் பாவத்துல விழுது. மூன்றுன்றது தைரியம், துணிச்சல், வீரியம், வெற்றிக்குரிய இடம். குரு பார்வை கோடி நன்மை அளிக்கும். அப்போ நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடியதா இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சகாயம், உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு புது முயற்சிகள், புது நட்புகள், உங்களை சடனா பாத்துக்கலாம், இதை செய்யலாம், வாங்க பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். குறிப்பா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள், தொலை தூரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பார்வை மூன்றாம் வீட்டில மட்டும் விழுதுன்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்வை உங்களுடைய ஏழாம் வீட்டுல விழுது. எவ்வளவு அருமையான அமைப்பு தெரியுமா? உங்களுடைய கிளைண்ட்டை திருப்திப்படுத்திடுவீங்க, உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அதிகரிப்பாங்க, பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் கிடைக்கும், உங்களுடைய வேலையில நல்ல குரோத் உண்டாகும். இது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணும். அதுலயும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்துல விழக்கூடிய இந்த குரு பார்வையில ரொம்ப நாள் திருமண முயற்சிகள் தடையாகி நிக்குதுன்னா அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் கண்டக சனி, அதே இடத்துல அந்த ஏழாம் பாவத்துல தான் சனி இருந்தார். இந்த சனினால நிறைய நல்ல நல்ல நட்புகளை இழந்தீங்க. நட்புகளை இழந்தது மட்டும் கிடையாது, உங்களை சுத்தி இருக்கிற உங்களுடைய சொந்த பந்தங்களுடைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய அந்த ஏழாம் பாவம்ன்றது நம்மளுடைய கனெக்ட். எங்கெங்க யார்கிட்ட பேசுறீங்களோ உங்களுடைய எதிர்முனையில இருக்கிறவங்க தான் அவங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து நிறைய உங்களுக்கு பாதிப்புகள் வந்தது. ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கை, உண்மையிலேயே சொல்ற சிம்மராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமண வாழ்க்கையிலேயே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. திருமண ரீதியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இனம் புரியாத சாதாரண ஒரு பிரச்சனை பெரிய லெவல்ல பாதிப்புகள் உண்டாக்கி இருக்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியில நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. உங்களை பயன்படுத்தி அவங்க நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணியிருப்பாங்க, நல்லா உயர்ந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனா வாய்ப்பு கொடுத்ததே நீங்களா தான் இருப்பீங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்னைக்கு அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. நீங்க ஆரம்பிச்ச தொழில்ல உங்களோட இருந்து எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப உங்களுக்கு எதிரிலேயே வேலையை போட்டு அவங்க உங்களுக்கு வர வேண்டிய எல்லா வாய்ப்புகளையும் பிளாக் பண்ணி இன்னைக்கு உண்மையே சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களை பத்தி சொல்லணும்னா ஒரு நாள் போதாது, அவ்வளவு பேசலாம், பேசிக்கிட்டே இருந்தா சரி. நடந்ததை விட நடக்க போறது ரொம்ப முக்கியம். அந்த நடக்க போற விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த gurupeyarchi யால கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போகுது. டைவர்ஸ் ஆகிற நிலைமைக்கு போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் இல்ல, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறுமணத்திற்கு நல்ல வாய்ப்புகள் பிறக்க போகுது. கவலைப்படாதீங்க. நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. அபாண்டமான பழிகள் போட்டு நீங்க பாதிக்கப்பட்டது இல்லாம உங்க குடும்பத்தையே கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. அதுல இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய வழிகள் பிறக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்ட மாதிரி தான். அப்போ simma rasi அன்பர்கள் இது மட்டுமா பிரச்சனைனா பெற்ற பிள்ளைகளே தனக்கு பிரச்சனையை நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. அவங்கள பார்த்து பார்த்து ஆளாக்கி அழகா அவங்களுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் உருவாக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாழ்க்கையை அமைக்கணும், அந்த வாழ்க்கையை நாம நினைச்ச மாதிரி இருக்கணும்னு நினைச்ச உங்களுக்கு சடனா உங்க ஒரு இடி போட்ட மாதிரி அவங்க ஒரு முடிவை வந்து உங்ககிட்ட சொல்லும் பொழுது அது ஏத்துக்க முடியாத அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைகள் கண்டிப்பா இப்ப ஏற்படுற பிரச்சனை எப்படி சரி பண்றது, நாசூக்கா அவங்க ரூட்ல இறங்கி அதை சரி செய்யலாம்னு நீங்க நினைக்கும் பொழுது அவங்க உங்க கண்ட்ரோலுக்கு கிடைக்கலன்னு நினைச்ச வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், அதுக்கு அழகான ரூட் கிடைக்கும், அதற்கு வழி பிறக்கும், அதுல இருந்து மீண்டும் வெளியில வந்து நினைச்ச மாதிரியான ஒரு இலக்கு அடைய போறீங்க. குறிப்பா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. ஏன்னா ரொம்ப நாளா ஆறு சிலருக்கெல்லாம் ஸ்ட்ரோக் வந்திருக்கும், சிலருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் ரீதியில பாதிப்பு வந்திருக்கும், நரம்பு வயிறு அடிவயிறு ரீதியில அறுவை சிகிச்சையை பண்ற அளவுக்கு பாதிப்புல சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா சொன்னா நரம்பு ஜவ்வு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், கழுத்து சார்ந்த பாதிப்புகள் நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு simma rasi அன்பர்கள் கண்டிப்பா இதற்கு ஒரு நிரந்தர தீர்வும் கிடைக்க போகுது. அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை, கவலைகள் வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல simma rasi அன்பர்கள், நீங்க கொடுத்த பணம் உங்க கையை வந்து சேரும். நீங்க தொழில் ரீதியில பா சந்திச்ச பாதிப்புகள் இருந்து மீண்டு வெளியில் வந்து அந்த தொழிலை ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு போக போறீங்க. குறிப்பா வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அழகா சரி செய்து ப்ரமோஷன் லெவலுக்கு மூவ் பண்ண போறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் பிறக்கும், புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த பதவியில உட்கார வைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிடும். மொத்தத்துல simma rasi அன்பர்களுக்கு நீங்க நினைச்சதை விட மேலான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி கூடி வரக்கூடிய ஒரு அருமையான அமைப்புகள் உண்டாக போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா குடும்பத்தில் சுபகாரியம் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலேயும் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்போ பூமி வாங்கக்கூடிய வாய்ப்போ உங்களுக்கு பிறக்கும். மொத்தத்துல இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அளவுக்கு அருமையான ஒரு அருமையான பலன்கள் அடையக்கூடிய ஒரு அமைவுகள் simma rasi என்பவர்களுக்கு உண்டாக போகுது. பட் நீங்க சற்று எச்சரிக்கை இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருங்க. பிள்ளைகள் விஷயத்திலையும் மனைவி சார்ந்த விஷயங்களும் மனைவி கணவன் சார்ந்த விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையோட பேசக்கூடிய பேச்சை கூட கொஞ்சம் பார்த்து பேசணும். ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனம் வேணும், அவ்வளவுதான். இதை மட்டும் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. இதை தாண்டி மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சேன் போல்டா இறங்குறதோ இறங்க வேண்டாம்னு சொல்லல. பார்த்து செய்யுங்க, ரொம்ப பார்த்து செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடாது. அதனால இடம் பொருள் ஏவல்ற மாதிரி உங்களுடைய முயற்சிகள் இருக்கட்டும். மொத்தத்துல simma rasi என்பவர்களின் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கின்ற ஒரு அமைப்புகள் இந்த இடத்துல இருக்கு.